It's Saturday morning. நிறைய பேர் இந்த கோமுகம் எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோமுகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு இந்த கோவிலேருந்து தண்ணி விழுகும்ல, சாமி கழுவுற தண்ணியெல்லாம், அதுக்கு பேர் தான் வந்து கோமுகம். இது வந்துட்டு நம்ம வீடெல்லாம் கழுவி விடுறதுக்கு அதுக்காக வந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு இது காரைக்குடி சைடு நிறைய வீடுகளில் வச்சிருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே பழைய காலத்து எல்லா வீடுகள்லையுமே இருக்கும். கிச்சன் பக்கத்தில், அதுக்கப்புறம் வந்து வீடு கழுவி விடுற தண்ணி வர்றதுக்காக இதுக்கெல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. அதுக்காக தான் நாங்களும் அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தால் வச்சோம். பட் இது வந்து கரெக்டான பிளேஸில் வந்து பிளேஸ் பண்ணல. ஏன்னா வீடு முல்லாவே பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் இல்லாமல் நானே ஹஸ்பண்ட் இருந்து தான் பண்ணது அப்படிங்கிறனால எங்களுக்கு வந்து அதில் கரெக்டான எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கல. இருந்தாலும் எங்களுக்கு அது அழகுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சாச்சு. சாட்டர்டே ஃப்ரைடேவோடதும் சாட்டர்டேவோட ட்ரெஸ்ஸும் வந்து சாட்டர்டே தான் வந்து வாஷ் பண்ணுவேன். ஊற வச்சு துவைச்சிட்டு அதுக்கப்புறம் தம்பி வந்து ஒரு 1 o'clock வந்துட்டான். வந்து கூட்டு வந்துட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு அப்புறம் துணியெல்லாம் மடிச்சு வச்சேன். நிறைய பேர் வந்து காப்பர் வெசல் வந்து எப்படி வாஷ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து லெமன் அண்ட் சால்ட் வச்சு மட்டும் தான் வாஷ் பண்ணுவேன். நல்லா போயிடும். ஒரு 3லேருந்து 4 நாளைக்கு வந்து இருக்கும். நல்ல தண்ணி வச்சு, அதாவது ஃபில்டர் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா 3 நாளைக்கு நல்லா இருக்கும். டைம் வந்து 6 o'clock ஆயிடுச்சு அப்படிங்கிறனால டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து வெளியே போய் உட்காந்துருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.